தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று தாயகம் திரும்புகிறார்கள் வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தாயகம் திரும்புகிறார்கள். ஸோ அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மும்பையில் வான்கடே மைதானத்தில் வந்து வரவேற்க மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. சைக்கிள்ஸ் கொடுக்கறத பற்றி நிறைய பேர் வந்து தொடர்ந்து கொஸ்டின்ஸ்க்கு மேலே கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். தரமான சைக்கிள்கள் வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, வட மாநிலங்கள் பல மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, கரூரில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் இடைக்கால முன்ஜாமீன் மனு மீது நாளை உத்தரவு அப்படின்றது பிறப்பிக்கப்பட உள்ளது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, பிசிசிஐ தான் அதை அறிவிச்சிருக்காங்கப்பா, ஓகேங்களா. அந்த வான்கடே மைதானத்தில் வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மாணவர்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் இன்று பேசியது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாகவும் விவாதமாகவும் வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பாராட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தேனி மாவட்டம் சுருளி அருவி சாலையில் முகாமிட்டிருந்த யானைகள் வந்து பார்த்திங்கன்னா இடம் பெயர்ந்திருப்பதால் சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க அனுமதி அப்படின்றது வழங்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக நிகழ்ச்சி கூட்ட நெரிசலில் நூற்று இருபத்தி இரண்டு பேர் பலியான சம்பவத்தில் பிரதமர் மோடியின் சார்பில் இரண்டு லட்சம் நிவாரணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதனுடைய எதிரொலியாக அனைவரையுமே வந்து விடுவிக்க வேண்டும் சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். இது போல அடுத்தடுத்த தலைப்பு செய்திகளில் பார்க்கலாம் நண்பர்.